நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், கணவன் மனைவி எப்பொழுதும் ஒற்றுமையாக இருக்கவும், வீட்டில் சுபகாரியங்கள், குறிப்பாக ஆண் பெண்ணுக்கு உண்டான திருமண வயது வந்த பிறகும் திருமணம் நடக்காமல் இருக்கக்கூடிய வீடுகளில் திருமணங்கள் நடப்பதற்கும், திருமணம் நடந்து முடிந்தும் பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுவதற்கும் உதவக்கூடியது. வருகின்ற ஆடி மாத பௌர்ணமியில் நாம் ஆடி மாத பௌர்ணமியில் மட்டுமே எடுத்து பயன்படுத்தக்கூடிய மூலிகைகளுக்கு காப்பு கட்டி இது போன்ற பிரச்சனை உள்ள நபர்களுக்கு கொடுத்து உதவுகின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். மேற்சொன்ன பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபராக நீங்கள் இருந்தாலோ அல்லது உங்களுடைய குடும்பத்தில் இது போன்ற பிரச்சனைகள் இருந்தாலோ, குறிப்பாக கணவன் மனைவி எப்பொழுதும் ஒற்றுமையாக இருப்பதற்கும், வீட்டில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடப்பதற்கும், குழந்தை பேறு உண்டாகுவதற்கும் உதவக்கூடிய ஆடி மாத பௌர்ணமியில் மட்டும் எடுத்து பயன்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகைகளை தேவைப்படும் நபர்களுக்கு, முன்பதிவு செய்யக்கூடிய நபர்களுக்கு நாம் முறையாக பூஜை செய்து வெள்ளி தாயத்தில் அடைத்து உங்களுடைய முகவரிக்கு அனுப்பி வைக்கிறோம். வீட்டில் மேற்சொன்ன பிரச்சனைகள் இருந்து அது சரியாக வேண்டுமென்று நீங்கள் நினைத்தால் இந்த நல்ல வாய்ப்பினை கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளலாம். இது வெள்ளி தாயத்தில் அடைத்து கொடுக்கக்கூடிய மூலிகை. இந்த மூலிகையை அணியக்கூடிய நபர்கள் யாருக்கு இது தேவைப்படுகின்றதோ அவருடைய பெயர், ஃபோட்டோ மற்றும் ராசி நட்சத்திரம் போன்ற விவரங்களை எங்களுக்கு அனுப்பி வைத்து பணம் கட்டி முன்பதிவு செய்து கொண்டால் உங்களுக்கு பௌர்ணமி முடிந்த பிறகு இந்த தாயத்தானது அனுப்பி வைக்கப்படும். தேவைப்படும் நபர்கள் இந்த தாயத்தினை வாங்கி பயன்படுத்தி கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் வீட்டில் சுபகாரியங்கள் நடப்பதற்கும் நீங்கள் வழிவகைகள் செய்து கொள்ளலாம். குழந்தை பேறு இல்லாதவர்கள் கணவன் மனைவியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய பெயர், தந்தை தாய் பெயர், குலதெய்வம் பெயர் இவற்றை கண்டிப்பாக அனுப்பி வைக்க வேண்டும். அனுப்பும் பொழுது உங்கள் ராசி நட்சத்திரத்தையும் அனுப்பி வையுங்கள். குழந்தை பாக்கியம் இல்லாத ஆண் அல்லது பெண்ணினுடைய பெற்றோர்களாக இருந்தால் உங்கள் மகன் அல்லது மருமகளுடைய விவரங்களையும் ராசி நட்சத்திரத்தையும் மட்டும் அனுப்பி வையுங்கள். பெரியவர்கள் இதை அனுப்பும் பொழுது குலதெய்வ பெயரை கண்டிப்பாக மறக்காமல் அனுப்பி வையுங்கள். இதை வாங்கி பலரும் பயன்படுத்தி பலன் கண்டிருக்கிறார்கள். உங்களுடைய வாழ்விலும் நாம் சொல்லக்கூடிய இந்த மூன்று வேலைகளும் நடக்க வேண்டுமென்று நீங்கள் நினைத்தால், இந்த தாயத்து உங்களுக்கு தேவைப்படுகிறது என்றால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் இந்த தாயத்தினை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள்.
இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.